தமிழ் வணக்கம். பாருங்கள், பைனாப்பிள் சூப் வைக்க போகிறோம். பாருங்கள், பைனாப்பிள் பாருங்கள், ஃபை பைனாப்பிளை ஃபஸ்ட்டு தோலை எடுத்துடணும், ரெண்டாவது தோலையும் எடுத்துடணும். இது மூணாவது பாகம் உள்ள தோல் பாருங்கள், இது மூணாவது தோல். ஃபஸ்ட்டு தோலையும் நம்ம எடுத்துட்டோம், ரெண்டாவது தோலையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது மூணாவதுல உள்ள தோல் பாருங்கள், இந்த தோலை நம்ம எடுத்துட்டோம். இந்த தோலை தான் இப்போ எடுத்து வச்சுருக்கோம். சூப்பு செய்ய போகிறோம், இதில் தான் சூப்பு செய்ய போகிறோம். இந்த சூப்பு பாருங்கள், ப பைனாப்பிள் ஒரு பழத்தில் உள்ள தோலை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு தோலை ப பைனாப்பிளை கழுவிட்டு ஃபஸ்ட் தோலை எடுத்துட்டு ரெண்டாவது தோலையும் எடுத்துட்டு மூணாவது தோலை எடுத்து இந்த சூப்பு செய்ய போகிறோம். அப்போ இது சூப்புக்குள்ளே தேவையான பொருள்களை பாருங்களேன். கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம், கொத்தமல்லி தண்டு பாருங்கள், கொத்தமல்லி தண்டாக எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள் அடுத்து பாருங்கள் இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், மஞ்சத்தூள் வச்சுருக்கோம், உப்பு வச்சுருக்கோம், பெருங்காயத்தூள் வச்சுருக்கோம், கரம் மசாலா பொடி வச்சுருக்கோம், ஜீரக பவுடர் வச்சுருக்கோம், மிளகுத்தூள் வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோமே. இப்போ இதை என்ன செய்வோம், ஒரு பாத்திரத்தை எடுத்து எடுத்துக்கிட்டு இதில் இஞ்சி பூண்டு விழுது பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிடுவோம். இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், இந்த கருவேப்பிலையும் மல்லி காம்பு பாருங்கள், கொத்தமல்லி காம்பு தண்டு தண்டை தூக்கி போட்டுறாதீங்க, தண்டு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதையும் இதில் நம்ம சேர்த்துக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், இந்த ஜாமான்லாம் சேர்த்துக்கணும். அதில் இந்த எல்லா ஜாமானையும் இதை சேர்த்துக்கிறோம். அடுத்து பாருங்கள், பைனாப்பிள் கட் பண்ணி வச்ச பைனாப்பிள் இதில் போடுறோம், போட்டுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இதுக்கு தண்ணி வந்து இதுக்கு தண்ணி வந்து இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் ஒரு இரநூறு மில்லி தண்ணி வைக்கிறோம் பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை வச்சுட்டோம். இது நல்லா இப்படி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிண்டி, இது சாறு தான் நமக்கு இது எடுக்க போகிறோம். சூப்புக்கு இந்த சாறு தான் எடுத்துக்கிற போகிறோம். இன்னும் இஞ்சி பூண்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டோம். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம், ஏன்னா வெந்து வற்றி போயிடுச்சுன்னா தண்ணி வேணும். அதனால் தண்ணி ஒரு முந்நூறு மில்லி வச்சுருக்கோம் தண்ணி. இப்படியே இதை என்ன செய்யணும், வெந்து வற்றும் போது ஒரு இரநூறு மில்லி தண்ணி வந்துடும். இதை இப்படியே ஸ்டவ்வை பற்ற வச்சுருவோமே. பாருங்கள், இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு இதை வச்சுட்டோம். தட்டை போட்டு மூடிடுவோமே. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. நமக்கு இந்த சாறு தான் முக்கியம். பார்த்திங்களா, இந்த சூப்பு தான் நமக்கு முக்கியம். இப்போ இன்னும் கொஞ்சமும் கொதிக்க விடுவோமே.
பாருங்கள், கொதிக்கும் போதே நல்லா வாசமாக இருக்குது. வேகும் போதே இதோட வாசம் வந்து வித்தியாசமாக இருக்குது. இது நல்லா இப்படி இன்னும் கொஞ்சமும் இந்த சாறு இறங்கட்டும். சூப்பர் சூப்புப்பா, அருமையான சூப்பு. இது பழம் வந்து உடம்புக்கு நல்லது, ரொம்ப நல்லது. இது எல்லா வகையிலையுமே ரொம்ப நல்லது. இன்னும் கொஞ்சமும் கொதிக்க விடுவோம். பாருங்கள், அருமையாக இருக்குது இந்த சூப்பு. இன்னும் கொஞ்சமும் வேக. இப்போ பாருங்கள், இந்த சாறு நமக்கு தேவைப்படுது இல்லைங்களா? அதனால் இவங்களை வச்சு இது இப்படியே லைட்டாக வற்றி விட்டுறணும். அப்போ நமக்கு அந்த சாறு நல்லா இறங்கிரும். ஓகேங்களா? நமக்கு தேவை இதோட சாறு தான். அருமையான சூப்பு பாருங்களேன். இப்போ இதுக்கு வேறு ஒன்றும் போட வேண்டாம், கொஞ்சம் மூடி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், இந்த சூப்பு நல்லா கொதிச்சிச்சு. ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். இந்த சூப்பை என்ன செய்வோம், இப்படியே வடிகட்டி எடுத்துக்கிறோமே. டம்ளரில் வடிகட்டிக்கிறோம். இப்போ இந்த சூப்பை டம்ளர் எடுத்துக்கிட்டோம். இதை ஒரு கப்பில் போட்டுக்கிடுவோம். பாருங்க, இப்போ கொஞ்சம் மல்லி இலையை மட்டும் இதில் தூவி விட்டு இப்படியே பரிமாறுவோம். அருமையான சூப்புப்பா, அருமையான சூப்பு, பைனாப்பிள் சூப்பு. பாருங்கள், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சுகர் உள்ளவங்களும் பயப்பட வேண்டியதில்லை, இந்த சூப்பு சாப்பிட்லாம். அருமையான சூப்பு, சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்குது இந்த சூப்பு. கண்டிப்பாக இது மாதிரிக்கு செஞ்சு கொடுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த சூப்பை சாப்பிட்டு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அருமையான சூப்பு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாக்கி உள்ள பைனாப்பிள் உள்ள வித்தியாசமெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதில் உள்ள சத்துக்களும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னோடய கடமை சூப்பு வச்சு காமிக்கிறது தான் என்னோடய கடமை. பாக்கி எல்லாமே உங்களுக்கு எல்லா மக்களுக்கும் இது தெரியும். அதனால இதுக்கு எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், இது வரைக்குமே நல்லாயிருக்கு. தமிழ் வணக்கம்.